அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தமிழால் இணைவோம். நம்ம இன்னைக்கு என்ன ஒரு கட்டிங் டூலை பார்க்க போறோம் அப்படின்னா, மெட்டல் கட்டிங் டூல். ட்ரில்லிங் மிஷினில் பயன்படுத்தக்கூடிய மோஸ்ட் டேப்பர் ட்ரில் பிட்டை பற்றி பார்க்க போகிறோம். அந்த ட்ரில் பிட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பாகங்களை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த ட்ரில் பிட்டில் இருக்கிற பாகங்களை என்னென்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, nomenclature அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பேர் டேப்பர் சேங்கு ட்விஸ்ட் ட்ரில்லு. ஏன் டேப்பர் சேங்கு ட்விஸ்ட் ட்ரில்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரில் பிட்டை இப்போ நான் எடுத்து காட்டுறேன். இதோட சேங் பகுதி இதில் தான், இதை தான் மிஷினில் ஸ்பிண்டிலில் லாக்கிங் பண்ணி மாட்டுவாங்க. இந்த பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ட்ரில்லோட டயாமீட்டரை காட்டினா வர வர கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வருது இந்த டயாமீட்டர். இப்படி குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால, இந்த டயாமீட்டர் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால இதில் ஒரு கண்ணுக்கு தெரியாத மோஸ்ட் டேப்பர் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் இதுக்கு மோஸ்ட் டேப்பர் டேங் ட்விஸ்ட் ட்ரில்லுன்னு பேர். ஓகேவா? அதே போல் இந்த பார்ட்டுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேங்கு, TANG, டேங்குன்னு பேர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த இடத்துல நெக்குன்ற ஒரு பார்ட் இருக்கும். சரியா? நெக்கு, இந்த பார்ட்டுக்கு பேர் நெக்குன்னு பேர். இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரில்லோட ஸ்டாண்டர்டு சைஸை என்ன செஞ்சுருப்பாங்கன்னா இம்ப்ரெஸ் பண்ணி அச்சு போட்டு வச்சுருப்பாங்க. இந்த ட்ரில் புட்டோட சைஸு இதில் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த ட்ரில் பிட்டில் வேற என்னென்ன மெயின் பாயிண்ட் தெரியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே பாருங்க, இந்த வெள்ளையா இருக்கா, ஒயிட்டா இருக்கா, இந்த ஒயிட்டா இந்த 3 mm அகலத்தில் இருக்குல்ல, இதுதான் கட்டிங் எட்ஜு. இந்த மார்ஜின் சொல்கிறோம். இந்த விளிம்பு வழியாக தான் கட்டிங் எட்ஜை கிரியேட் பண்ணியிருக்காங்க, கிரைண்டிங் பண்ணி ஷார்ப் ஆக்கியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இந்த பள்ளத்துக்கு பேர் என்னது? இந்த ட்விஸ்ட் ட்ரில்லை பொறுத்தளவுக்கு 2 பள்ளம் இருக்கும். பாம்பு வடிவத்தில் 2 பள்ளம் இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். புரியுதா? இந்த 2 பள்ளத்துக்கு ஃப்ளூட்ஸ்ன்னு பேரு. என்ன பேரு? ஃப்ளூட்ஸ். புல்லாங்குழல்ல வர்ற காற்று எப்படி அந்த ஓட்டை வழியா வளைஞ்சு வளைஞ்சு வெளியில போகுது, அது மாதிரி வளைவான பள்ளங்கள் வழியா கூலண்டு போறதுனால அதுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பள்ளங்களை ஃப்ளூட்ஸ்ன்னு சொல்றோம். 2 ஃப்ளூட்ஸ் இருக்கும். அதே போல 2 கட்டிங் எட்ஜ் இருக்கும். சரியா? ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்டிங் எட்ஜ் இருந்தாலே அது மல்டி பாயிண்ட் கட்டிங் டூல் அப்படின்னு சொல்றோம். அப்போ இந்த ஒயிட்டா இருக்கிறது என்னன்னு சொன்னேன், மார்ஜின்னு சொன்னேன். இந்த பள்ளத்தை வந்து ஃப்ளூட்ஸ்ன்னு சொன்னேன். இதுல பாருங்க, ட்ரில் புட்டோட எண்டு பார்ட்டு இப்படித்தான் இருக்கு, கட்டிங் எட்ஜ் இப்படித்தான் இருக்கு. சரியா? இது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு 59 டிகிரியும் இன்னொரு சைடு 59 டிகிரியும் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா கிரைண்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த சைடு 59 டிகிரி கிரைண்ட் ஆகிருக்கும். இந்த பக்கம் 59 டிகிரிக்கு கிரைண்ட் பண்ணியிருக்காங்க. மொத்த இன்க்ளூட் ஆங்கிள்னு எடுத்துக்கிட்டோம்னா, மொத்த கோணம்னு எடுத்துக்கிட்டோம்னா 118 டிகிரி இருக்கும். இந்த ஆங்கிளில் கிரைண்டிங் பண்ணாதான் நம்ம என்ன செய்யணும்னா மெட்டலை ஈஸியாக வெட்டி எடுக்கும். ஓகேவா? இதில் பாருங்க, அதே போல் இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் பிளேஸுக்கு என்ன பேருன்னா, இந்த பிளேஸு வெப்புன்னு பேர். இதுக்கு பேர் என்னது? வெப்பு. இதுதான் ஆக்சுவலாக என்ன செய்யும் அப்படின்னா, மெட்டல் மேலே இந்த பாயிண்ட்டை நல்லா க்ளோஸ்அப்பில் கூட பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 2 mm நீளத்துக்கு என்ன இருக்கு, சிசில் வெட்டெரும்பு மாதிரி ஒரு பாயிண்டா இருக்கா? இதுதான் மெட்டல்ல போய் பஞ்சிங் பண்ண இடத்துல லாக்கிங் ஆகி மெட்டலை வெட்டி எடுக்கிறதுக்கு பயன்படுது. ஓகேவா? அப்ப இந்த வெப்புன்ற கட்டிங் பாயிண்டை பேஸ் பண்ணித்தான் இந்த மெட்டல் வெட்டி எடுக்கவே ஆரம்பிக்குதுன்றது நம்மளுக்கு தெரியும். இந்த பார்ட்டுக்கு பேரு வெப்பு, இந்த கட்டிங் பாயிண்ட்டுக்கு பேரு வெப்பு. அப்ப ரெண்டு பக்கம் என்ன செஞ்சிருக்காங்க, 59 59 டிகிரிக்கு கிரைண்டிங் பண்ணியிருக்காங்க. மார்ஜின் அப்படின்ற இந்த ஒரு குறிப்பிட்ட திக்னஸ்ஸு சைஸ் வழியா கட்டிங் எட்ஜஸை கிரைண்டிங் பண்ணி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஃப்ளூட்டு வருது, ஏன்னா ரெண்டு கட்டிங் எட்ஜஸ் பாருங்க, இங்கே ஒரு கட்டிங் எட்ஜு, இங்கே ஒரு கட்டிங் எட்ஜு, ரெண்டு கட்டிங் எட்ஜ் இருந்ததுனால ரெண்டு ஃப்ளூட்ஸ். சரி, இந்த ஃப்ளூட்ஸோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது. இந்த கட்டிங் டூலை வச்சு என்ன செய்யலாம், ட்ரில்லிங் மிஷினில் வச்சு ட்ரில் போடலாம், துளையிடலாம். மெட்டலை மெட்டலை வெட்டி எடுக்கிறதுனால கண்டிப்பாக உராய்வு காரணமாக ஹீட்டு ஜென்ரேட் ஆகும், வெப்பமாகும். அப்போ ரெண்டு மெட்டலுமே ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் உள்ளாச்சுன்னா ஒன்று வலிமை அடையும் அல்லது சாஃப்ட் ஆகும். அதோட ஸ்ட்ரக்சரில் வேறுபாடு ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு இவங்க என்ன செய்யறாங்கன்னா கூலண்டு ஊத்துறாங்க, குளிரூட்டும் திரவம். அது ஈஸியாக இந்த ஃப்ளூட் வழியாக என்ன செய்யும்னா இந்த டூலுக்கு கட்டிங் எட்ஜ் பாயிண்ட்டுக்கு போய் சேரும். இப்படியே ஊற்றுனோம்னா இது வழியாக போய் கூலண்டு இப்படி போய் உள்ளே விழுகும். அப்படி உள்ளே விழுகும்போது இந்த கட்டிங் எட்ஜும் குளிர்ந்துரும், அந்த கீழே இருக்கிற ஜாபும் கூலிங்காக இருக்கும். அப்படி ரெண்டுமே கூலிங்காக இருக்கிறதுனால இதோட ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்னால இந்த ரெண்டு கட்டிங் டூலும் சரி ஜாபும் சரி ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ்க்கு உட்படாமல் பாதுகாப்பாக இருக்கும். அதோட ஸ்ட்ரக்சரில் வேறுபாடு இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும். அது ஒன்று. அதே போல் மெட்டலை மெட்டலை வெட்டி எடுக்கும் பொழுது உராய்வு காரணமாக இந்த கட்டிங் எட்ஜு ஹீட்டுனால மழுங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி மழுங்காமல் அதே சார்பு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கூலண்ட் ஊற்றணும். கூலண்டு கரெக்டான ஸ்பாட்டுக்கு போய் சேரணும்னா கண்டிப்பாக அதுக்கு எது உதவி செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஃப்ளூட் தான் யூஸ் ஆகுது. பாருங்க, இந்த ஃப்ளூட்டில் இப்படியே சுற்றுறேன், இந்த இதை கூலண்டுன்னு நினச்சிக்கோங்க. இப்படியே சுற்றுனா இந்த கூலண்டு எங்கே போய் சேருதுன்னு பாருங்க, கரெக்டாக அந்த எட்ஜுக்கு போகும். தெரியுதா?
தெரியுதா? இந்த கூலண்ட் இது வழியாக அப்படியே ஜல்லுன்னு எங்கே போகும்? சுற்றும் போது கரெக்டாக கட்டிங் எட்ஜுக்கு போகும். அதனால தான் ஜாபும் கூலிங்காக இருக்குது, கட்டிங் டூலும் கூலிங்காக இருக்குது. நம்ம 50 துளை போட்டால் கூட இந்த கட்டிங் எட்ஜு மழுங்காமல் இருக்குது. ஓகேவா? அதே போல் இந்த டேப்பர் சாங் ட்ரில் பிட்டை பொறுத்தளவுக்கு உனக்கு என்ன தெரியும்னா, டேப்பர் சாங் ட்ரில் பிட்டுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு தெரியும். இதில் taper, Morse taper shank, Morse டேப்பர்ன்றது 3 டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சரிவு பார்ட்டு. இதுதான் ஸ்பிண்டிலில் வந்து செல்ஃபு ஹோல்டிங்க்கு பயன்படுது. அந்த டேப்பர் அவங்க உருவாக்கி இருக்கிறதுனால இதுக்கு மோர்ஸ் டேப்பர் ஷாங்னு பேர். அதே போல் இதை ஷார்ட் ஃபார்மில் எம்டி டேப்பர்னு சொல்லுவாங்க. டேங்குன்ற பார்ட்டு தான் இந்த ட்ரில் பிட்டுக்கு டிரைவை கொடுக்குது. டிரைவை கொடுக்குதுன்னா என்னது? உள்ள ஸ்பிண்டிலில் போய் இப்படி லாக் ஆகும்போது இந்த சதுர பாகம் தான் உள்ள லாக் ஆகிக்கிறது. அதுக்கப்புறம் ஸ்பிண்டிலோட சேர்ந்து இந்த சதுர பாகத்தை வச்சு தான் மிஷினில் இந்த ட்ரில் பிட்டு இப்படி சுத்த ஆரம்பிக்குது. இங்கே டேங்குன்ற பாகம் உள்ள ஸ்லாட்டில் போய் லாக் ஆகி இந்த டேப்பர்ன்ற பாகம் செல்ஃப் ஹோல்டிங்காக கிரிப் ஆகி அதுக்கப்புறம் தான் இந்த ட்ரில் பிட்டுக்கு டிரைவு கிடைக்குது, சுழறக்கூடிய விசை கிடைக்குது. அதைத்தான் டிரைவுன்னு சொல்கிறேன். ஓகேவா? அப்போ பேசிக்கான ஒரு ட்விஸ்ட் ட்ரில்ல இருக்கக்கூடிய பாகங்களை பார்த்துட்டோம். அதில் கூலண்டு எப்படி உருவாகுதுன்னு பார்த்தோம். சரி, இந்த ரெண்டு ஃப்ளூட்டை ஏன் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா கூலண்டு பர்பஸுக்காக வேண்டியும் இதில் இருக்கிற கட்டிங் எட்ஜஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக வேண்டியும் தான் இந்த ஃப்ளூட்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது ஹை கார்பன் ஸ்டீலில் செஞ்சுருப்பாங்க இந்த ட்ரில் பிட்டை. இது என்ன செஞ்சு அதுக்கடுத்த ப்ராசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. எந்த மெட்டலில் போட்டு நம்ம ட்ரில்லிங் ஆப்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணும் பொழுதும் இந்த கட்டிங் டூலுக்கு எதுவுமே ஆகாத அளவுக்கு ஹார்டன் பண்ணி ஹீட் ட்ரீட்மெண்ட் ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இது எல்லா சைஸ்லையும் கிடைக்கும் டேப்பர் சாங். நீங்கள் வந்து ஒரு 5 mmலேருந்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, taper shank size drill bit ஒரு 28 அல்லது 36 mm வரைக்கும் கூட இது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டேப்பர் சாங்கு ட்விஸ்ட் ட்ரில்லு கிடைக்குது. ஏன் இப்போ லாஸ்ட்டாக கூட ரேடியல் ட்ரில்லிங்கில் நம்ம பயன்படுத்தக்கூடிய டேப்பர் சாங் ட்ரில்லு 60 mm டயாமீட்டரில் கூட இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதனால் நம்ம என்ன சைஸு ட்ரில் போட போகிறோமோ அந்த size taper shank drill bit availability இருக்குது. அதை வாங்கி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நேரடியாக மிஷினில் மாற்றி துளையிடலாம். ஓகேவா? அப்போ ஒரு ட்ரில் பிட்டை பற்றி பேசிக் அவேர்னஸை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பார்த்த அனைவருக்கும் நன்றி.